மூணு வேளைக்குமே வெவ்வேறு தீவன முறைகளை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே தீவன முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்கிறது நம்முடைய சேனலில் இருக்க எல்லாத்துக்குமே நான் அதுதான் சொல்கிறது. அதாவது காலையில் போடுற தீவனத்தை மதியமே நீங்கள் போடக்கூடாது, ஈவினிங் போடுறத அதேமாதிரி நீங்கள் போடக்கூடாது. இப்போ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டாச்சும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபுட்டை சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதுதான் மெயின் மெயின் திங் ஒன்று. ஏன் அப்படின்னா அதே மாதிரியே செட் ஆயிரும் அந்த பாடி கண்டிஷன். அது மாதிரி ஒரு ஒரே ஃபுட்டை எடுத்து அதே மாதிரி செட் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்த ஃபுட்டுக்கு நீங்கள் மா மாறும்போது கண்டிப்பாக திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாடிக்குள்ளே ஒரு இன்டர்சேஞ்சஸ் நடக்கும். அப்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சல், திடீர்னு காய்ச்சல் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வயிறு உப்பிசல் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் ஆகும். இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஒரு இது வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வந்து ஃபுட் சேஞ்ச் வந்துட்டு மாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது ஏன் புரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு தெரியல. இதே நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு டென் டேஸ் இல்லை நான் நான் ஆல்ரெடி போட்டுருக்கேன், அதை நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஐ கார்டில் கொடுக்குறேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மில்க், அதாவது ஆட்டு தாய்ப்பால் எப்போ எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபுட் சேஞ்ச் எப்படி மாற்றணுங்கிறத முத கொண்டு நான் வந்துட்டு ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா தெரியாது. நைன்ட்டி டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு அது ப்ராப்பராக வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ஒரு இஷ்யூமே உங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட இஷ்யூ வந்தாலுமே கூட அதை நீங்களாவே பண்ணிக்கிற மாதிரியான இஷ்யூ தான் வரும். இப்போ லைக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கழிச்சல் இந்த மாதிரி தான் வரும். இதை தவிர வேறு எது எந்த ஒரு இஷ்யூமே வராது உங்களுக்கு. கழிச்சல்னும் போது நீங்கள் வந்துட்டு மாத்திரை மாத் அதாவது டேப்லெட்ஸை நீங்கள் கொடுத்துக்க முடியுமா, உங்களுக்கு வந்து அது க்யூர் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு ப்ராப்பரான அதை ஃபுட் ரொட்டீனை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆடுகளுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் ப்ராப்பரான ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஆடுகளுக்குமே அது நல்லா ப்ராப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் வந்து சொல்ல வந்த விஷயம். அப்புறம் மறக்காம இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? மறக்காம அப்படி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் அடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் கைஸ். ஓகேங்களா? Thank you so much. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.